Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்காக நிற்பவர் சீமான் ஒருவரே. நீதிமன்ற தீர்ப்பால் வெளிவந்த உண்மை. அடுத்தடுத்து சீமானுக்கு பறக்கும் கோரிக்கைகள், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தமிழ் தமிழர் அப்படின்ட்டு யாராவது பேசினாலே நீங்க சீமான் கட்சியா அப்படின்ட்டு கேட்கறது தான் பரவலா இருந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் தமிழ் தமிழர் தமிழர் உரிமை அப்படிங்கிற ஒரு விடயத்துல ரத்தமும் சதையுமா கலந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் கள நிலவரம் காட்டக்கூடிய ஒரு விடயமா இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு விடயம் நடந்தா சீமான் கூப்பிடுங்கப்பா, அவர் தான் இதுக்காக சரியா பேசுவாரு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை பெரும்பாலான தமிழர்கள் மத்தியில எழுந்துட்டு, ஆனா அது வாக்குகளா மாறுறதுக்கு இன்னும் சில காலம் ஆகும் அப்படிங்கிறதும் கண்கூடா தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் மத்தியில சீமான் அப்படின்னா தமிழ் தமிழர் தமிழர் உரிமை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருந்தாலும் அவரிடம் ஆட்சி அரியணையை கொடுக்கறதுக்கான ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவா தான் நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் நாம் தமிழர் கட்சி இப்போ பதினாறு சதவீதத்துக்கும் மேல தமிழ்நாடு முழுவதும் வந்துட்டாங்க அப்படிங்கிறத பெரும்பாலான அரசியல் நோக்கர்கள் சொல்லிட்டும் இருக்காங்க. இது வெகு விரைவில் முப்பது சதவீதத்தை தாண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ அந்த அளவுக்கு தமிழர் உரிமை சார்ந்த விடயங்கள்ல நாம் தமிழர் கட்சி முதன்மையா நிற்பது அப்படிங்கிறது அவர்களை ஆட்சி அரியணை நோக்கி தனித்தே தள்ளிட்டு இருக்கு அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த சூழல்ல தான் கோவையில் உள்ள மருதமலை முருகன் திருக்கோயில்ல குடமுழுக்கு சமஸ்கிருதத்துல தான் நடக்கும் அப்படின்ட்டு ஸ்டாலின் அரசுக்கு கீழ் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்ட சூழல்ல நாம் தமிழர் கட்சியினர் கடுமையான போராட்டங்களை நடத்திட்டு வந்தாங்க. அதுக்கு காவல்துறை கடுமையான அடக்குமுறையும் செய்துட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை இது தொடர்பா சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து கடுமையாக வாதாடி இந்த வழக்குல வெற்றியும் பெற்றிருக்காங்க. முருகனுக்கு தமிழ்ல குடமுழுக்கு நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கு. இது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய வழக்கறிஞர் பாசறையும் பெற்ற ஒரு வெற்றியாகவே பார்க்கப்படுது. அதுலயும் தமிழுக்காக ஒரு விடயம் அப்படின்னா அதுல சீமான் அவர்கள் மட்டும்தான் வெற்றி பெற்று காட்டுறாரு அப்படிங்கிறதையும் இது உறுதிப்படுத்தி இருக்கு. சோ இதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் முக்கியமான நிர்வாகிகளுக்கு ஒரு கோரிக்கை வந்திருக்கு. அது திருவண்ணாமலையில இருந்து வந்திருக்கு. அதாவது திருவண்ணாமலையில இப்ப தொடர்ந்து தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சு சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவு வந்த சூழல்ல நேற்றைய தினம் ஒருவர் நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கிய நிர்வாகிக்கு ஒரு செய்தியை போட்டிருக்கிறாரு. அதுல வணக்கம் ஐயா, நான் திருவண்ணாமலையை சேர்ந்தவன், இங்கே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நம் இனத்தவர்களிடம் தெலுங்கு மக்கள் தமிழர் நிலம் ஆக்கிரமிப்பு குறித்து நாளுக்கு நாள் இங்கே அவர்கள் படையெடுப்பு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இரவு பகல் பாராமல் கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாதாக்கா இதை முன்னெடுப்பு எடுக்க வேண்டும் அண்ணன் சீமான் தலைமையில் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கையோடு ஒரு தகவலை நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிக்கு ஒரு சாமானியர் அனுப்பியிருக்கிறார். சோ இவை அனைத்தையுமே கனெக்டிங் the dots பார்க்கும் பொழுது பெரிய அளவு தமிழர்களுக்கான ஒரு ஆபத்து நெருங்குது. ஆனா அதை சீமான் அவர்களால் மட்டும்தான் தடுக்க முடியும். ஏன்னா தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஏதாவது ஒண்ணுனா சீமான் தான் முன்னிப்பார் அப்படிங்கிற ஒரு பொது புத்தி பெரிய அளவு மக்கள் மத்தியில வந்துடுச்சு. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டா நேற்றைய தினம் மருதமலை கோயில் விவகாரத்துல வந்த தீர்ப்பு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ திருவண்ணாமலை விவகாரத்திலையும் நாம் தமிழர் கட்சி முன்னிற்கணும் அப்படிங்கிற ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் அப்படிங்கிறது பெரிய அளவு வளர்ந்துட்டு இருக்கு. இதுலயும் நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கு. சோ இவை அனைத்துமே நமக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு தமிழர்களுக்கான கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திட்டே இருக்கு. சோ தேர்தல் அரசியல்ல நாம் தமிழர் கட்சி தனித்து நின்றாலும் ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இவை அனைத்துமே ஒரு சான்றாக மாறுது. நன்றி, வணக்கம்.